அன்னைக்கு ஒரு நாளைக்கு காவேரி துணியை துவைச்சுக்கிட்டு ரொம்ப சோகமா நின்றுட்டு இருந்தா. என்னம்மா காவேரி, உன்னை நீயே திட்டிக்கிட்டு இருக்க? ஆமா, துணி தானே துவைச்சுக்கிட்டு இருக்க, அதுக்கு ஏன் திட்டிக்கிற? அட போங்கத்த, யாரால இவ்வளோ துணியை துவைக்க முடியும் சொல்லுங்க? ஒரு வாஷிங் மிஷின் இருந்தா எவ்வளோ பயனுள்ளதா இருக்கும். உங்க பையன்கிட்ட வாஷிங் மிஷின் வாங்கி தர சொல்லி கேட்டா, ஐயோ இன்னைக்கு வேலை இருக்கு, காசு இல்லை, பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இந்த வேலை அந்த வேலைன்னு சொல்லி வாங்கியே தர மாட்டேங்கிறாரு. ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுக்கறதுல என்னதான் ஆகிட்டு போறாரு? எல்லா வேலையும் நான் தான் பண்ண வேண்டியது இருக்கு. நீங்களே சொல்லுங்க, வீட்டில் எவ்வளோ பேர் இருக்கோன்னுட்டு இதுல பசங்களோட துணி வேற தனியா துவைக்கணும். இவ்வளோ வேலையும் என்னால் செய்ய முடியாதுதா. நீங்களாவது கொஞ்சம் புரிஞ்சு அவர்கிட்ட சொல்லுங்க. அவன்கிட்ட சொன்னது உன்னோட தப்பு காவேரி. உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே? நான் உங்க மாமனார் கிட்ட சொல்லியிருப்பேன். அவர் சொன்னா இவன் கண்டிப்பா கேட்பான். அவன் குழந்தைங்களுக்கு ஒரு சாக்லேட் கூட வாங்கி தர மாட்டான். அப்படிப்பட்டவன் கிட்ட போய் நீ வாஷிங் மிஷின் வேணும்னு கேட்டா அவன் எப்படி வாங்கி தருவான்? எல்லாம் என்ன சொல்லணும், அப்பவே திருத்தி வளர்த்திருக்கணும். எங்கேருந்து எங்க கவலை எல்லாம் எங்களுக்கு அப்புறம் இவன் கூட நீ எப்படி தான் இருக்க போறியோன்னு நினச்சிதாம்மா. அதுதான் எங்களுக்கும் உன்னோட மாமாக்கும் ஒரே கவலையா இருக்கு. நான் மாமா கிட்ட இதை பத்தி சொல்றேன், நீ எதுக்கும் கவலைப்படாம இருமா காவேரி. உங்க பையனை பத்தி நீங்க சொல்ற எல்லாமே கரெக்டு தான் த. எங்க மல்லிகை சாமான் கூட பாதி தான் வாங்கிட்டு வந்து தராரு. மீதியை நீங்களும் மாமாவும் வாங்கிட்டு வர தரலனா இந்த குடும்பத்தை நடத்தவே முடியாது. இவரை வச்சுட்டு ஒரே குரோதனையா இருக்கு. சரி சரி காவேரி, கவலைப்படாத. குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வர நேரம் ஆச்சு பாரு. சீக்கிரமா துணியை துவைச்சிட்டு அவங்களுக்கு சாப்பிட ஏதாவது பண்ணி வச்சுடு. பசியோட வருங்க பாவம், காலையில மத்தியானம் சாப்பிட்ருக்குங்க. ஆ சரிங்க அத்தை, நான் இந்த வேலையை முடிச்சுட்டு போய் குழந்தைங்களுக்கு சமைக்கிறேன் அப்படி சொல்லிட்டு காவேரி அவரோட ரெண்டு குழந்தைங்களுக்காகவும் டிஃபன் செய்யற ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்கூல்ல இருந்து வந்த குழந்தைங்க சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா காவேரியோட பெரிய பையன் ராமு வந்து காவேரி கிட்ட,
அம்மா அம்மா, இன்னைக்கு ஸ்கூலில் என் ஃப்ரெண்டு pasta கொண்டு வந்தாம்மா. அது ரொம்ப ருசியாக இருந்ததும்மா சாப்பிட்றதுக்கே. எனக்கு திரும்ப அதை சாப்பிடணும் போல இருக்கு. நீயும் pasta பண்ணித்தாம்மா.
என்னது பாஸ்தாவா? டேய், நான் இந்த ஊர் சமையலை கத்துக்கிறதுக்கே பாடா பாடுபடுறேன். ஏன்டா இதுல இது வேற கேட்குற? அதெல்லாம் எனக்கு வராது.
அம்மா அம்மா ப்ளீஸ் செஞ்சு தாம்மா. அது ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருக்கும் தெரியுமா? சரி, உனக்கு சமையல் தெரியலன்னா என்ன, நம்ம வீட்டில் ஃபோன் இருக்குல்ல, அதில் போடு, யூடியூப்பில் அதை எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை பார்த்து அதே மாதிரி பண்ணி கொடுமா ப்ளீஸ்மா.
அப்படின்னு ராமு காவேரி கிட்ட சொல்லிட்டு இருக்கும் போது காவேரியோட மாமியார் அன்னபூர்ணி அங்க வந்தாங்க. அவங்க காவேரி கிட்ட, என்னம்மா காவேரி, பையனும் அம்மாவும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்னடா ராமு, ஸ்கூல்ல யாராவது உன்னை ஏதாவது சொல்லிட்டாங்களா என்ன? என்ன ஆச்சு?
நல்லா கேளுங்க அத்தை, ஸ்கூல்ல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, உங்க பேர பையன்தான் பிரச்சனையே. தினமும் அவனுக்கு ருசியா வேணுமா சாப்பிட்றதுக்கு, விதவிதமா கேட்குறான் தெரியுமா? ஸ்கூல்ல அவன் ஃப்ரெண்டு யாரோ pasta கொண்டு வந்தாங்களாம், அதை சாப்பிட்டுட்டு சாருக்கும் அதே மாதிரி வேணும்னு கேட்குறாரு.
இதுல என்ன காவேரி தப்பு இருக்கு? குழந்தைங்க ஸ்கூலுக்கு போதுங்க, விதவிதமா சாப்பிடணும்னு நினைக்குங்க. சாப்பிட்ற வயசு தானே இது. துணிமணியா கேட்டுச்சுங்க இல்ல பொம்மை கேட்டுச்சுங்களா? சாப்பாடு தானே, சமைச்சு கொடுமா. குழந்தைங்க தானே, நல்லா சாப்பிட்டோம்.
அது சரி, நல்ல பேருன்னு கேத்த பாட்டி, பாட்டி கேத்த பேர. அத்தை, இவன் ஏதோ அந்த பாஸ்தான்னு சொல்றானே, அதெல்லாம் எனக்கு சமைக்க கூட தெரியாது அத்தை. இதுல வேற நான் யூடியூப்பை பார்த்து வேற கத்துக்கணுமா? அதெல்லாம் வராது எனக்கு. நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க, எனக்கு அது தெரியவே தெரியாது.
காவேரி, நான் சொல்றேன், யூடியூப்ல போடு, அதை பார்த்து அவனுக்கு பண்ணி கொடு. குழந்தை ஆசைப்படுறான்லம்மா.
வேற வழியே இல்லை. சரிடா ராமு, நீ சொன்ன மாதிரி அந்த யூடியூப்பை பார்த்தே பண்ணி கொடுக்குற, போதுமா?
ஐ ஜாலி அம்மா, தேங்க்ஸ்மா.
ராமுக்காக காவேரி யூடியூப்பை பார்த்து pasta செய்யறதுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சீக்கிரமா pasta பண்ணி ராமுக்கு கொடுத்தா. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு ராமு,
அம்மா என்னம்மா இப்படி pasta பண்ணியிருக்க? நல்லாவே இல்லை, திக்காக இருக்கு, சாப்பிடவே முடியல, நல்லாவே இல்லைம்மா டேஸ்ட் ஏதோ.
ராமு, நான் முன்னாடியே சொன்னேன் எனக்கு pasta செய்ய தெரியாதுன்னுட்டு. நீ தானே யூடியூப்பை பார்த்து பண்ணுங்க, யூடியூப்பை பார்த்து பண்ணுங்கன்னு போட்டு கொடுத்த. அதில் என்ன காமிச்சிருக்கோ அதே மாதிரி தான் நானும் பண்ணியிருக்கேன். இந்த வெயில் காலத்துக்கு அதுவும் குளிர்ச்சியாக ஏதாவது சாப்பிடலாம். இந்த மாதிரிலாம் பண்ண தெரியாதது பண்ண சொன்னால் இப்படி தான்ப்பா எனக்கு வரும். என்னால் இவ்வளோதான்ப்பா பண்ணித்தர முடியும். இதுதான் எனக்கு தெரிஞ்சது.
காவேரி, எதுக்கு இப்போ ராமுவை கத்திக்கிட்டு இருக்க? நீ கொஞ்சம் கவனமாக இருந்து பொறுமையாக பண்ணியிருந்தனா கண்டிப்பாக pasta நல்லா வந்திருக்கும். குழந்தை தானேம்மா, அவன் ஆசைப்பட்டு கேட்கும் போது செய்யாமல் எப்படி இருக்க முடியும்? நல்லா பொறுமையாக கற்றுக்கிட்டு பண்ணு.
அதுக்கு ராமு சீக்கிரம் பண்ண கற்றுக்கோன்னு சொல்லிட்டு இருந்தான். அப்பதான் ராமுவோட அப்பா அங்கே வந்தாரு.
என்ன காவேரி, இன்னைக்கு ஏதோ புதுசா சமைச்சிருக்க போல இருக்கு. நீ எல்லாம் நம்ம பசங்களுக்கு தான் சமைச்சு தருவியா? எனக்கு எதுவும் கிடையாதா?
ஓ, உங்களுக்கா? உங்களுக்கு கொடுக்காம எப்படிங்க? மொத்தத்தையும் நீங்களே சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட மாட்டேன்னு சொன்னா கூட உங்களுக்கு நான் அள்ளி அள்ளி வைப்பேன்.
சிச்சி, என்ன இது இப்படி இருக்கு? வாயிலே வைக்க முடியல. இப்படியா சமைச்சு வைப்ப? ஸ்மெல்லு கூட நல்லா இல்ல. இவ்ளோ சமைச்சு வச்சிருக்கியே, இதுக்கு எவ்வளவு காசு செலவாயிருக்கும்? இந்த சாமான் அந்த சாமான் வாங்க எவ்வளவு நான் கஷ்டப்படுறேன்னு தெரியுமா? கொஞ்சம் கூட நல்லா இல்ல. இப்படி நல்லா இல்லாத சமைக்கிறதுக்கு எதுக்கு இப்படி காசை கறி ஆக்கிக்கிட்டு இருக்க? எதுக்கு காவேரி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? சிக்கனமா இருக்க தெரியாது உனக்கு?
ஆ, நல்லா சொல்லுவீங்க என்ன. நல்லா இருக்குங்க. என்ன நீங்க திட்டுறது? நான் வீட்டில் எவ்வளோ வேலை பார்க்குறேன் தெரியுமா? சமையல் வேலை, துணி துவைக்கிற வேலை, வீடை சுத்தம் பண்ணுற வேலைன்னு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் நான் தானே சமைச்சு கொடுத்துட்டு இருக்கேன் இவ்வளோ நாளா. எனக்கு இந்த pasta எல்லாம் பண்ண தெரியாது, நான் பண்ணவே தெரியாது, பண்ண மாட்டேன்னு சொன்னேன். உங்க பையன் தான் செய் செய் செய்ன்னு என் உயிரை வாங்கினான். அவனுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன். இவனுக்காக பண்ணிட்டு இந்த பேச்சு வேற நான் உங்ககிட்ட இருந்து வாங்கணுமா? என்னாலெல்லாம் இதை எடுத்துக்க முடியாதுங்க. எனக்கு தெரிஞ்சதை தான் நான் செய்வேன். சும்மா என்ன சொல்லாதீங்க.
ஆமா ஆமா, எல்லா வேலையும் நீ தான் பாக்குற. பெருசா என்ன வேலை? எங்க எல்லாருக்கும் சமைக்கிற, துணி துவைக்கிற, வீடை சுத்தம் பண்ற, இதெல்லாம் ஒரு வேலையா? ஆபீஸ்க்கு போய் பாரு, நாங்கெல்லாம் எவ்வளவு உழைக்கிறோன்றது தெரியும். அடுத்த தடவை சமைக்கிறதுக்கு முன்னாடி அந்த சமையலை நல்லா கத்துக்கிட்டு சமைக்கிற வழிய பாரு. சும்மா இது பண்ண அது பண்ணுன்னு சீன் போட்டுக்கிட்டு இருக்காத. என்ன புரிஞ்சுதா?
டேய், எதுக்குடா இப்ப காவேரி திட்டிட்டு இருக்க? என் மருமக தான் எல்லா வேலையும் இந்த வீட்டில் பாக்குறா. ஒரு நாள் காவேரி மாதிரி வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நீ பண்ணி பாரு. அப்பதான் அவ படுற கஷ்டம் என்னன்னுட்டு உனக்கு புரியும். நீயே சரியான கஞ்சத்தனமா இருக்க. உன் கஞ்சனதுனால இப்ப அவளாலையும் எல்லாத்தையும் செய்ய முடியல. வீட்டுக்கு ஒரு வேலை செய்யறதுக்கு ஆள் வைக்க சொல்லி எவ்வளோ நாள் நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம். அதை பண்ணாத. மற்றதுக்கெல்லாம் வந்து எங்களை திட்டுற வழியை மட்டும் பாரு. முதல்ல உள்ள போய் உன் சின்ன பையன் இருப்பான், அவனுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுப்போம். அவன் நிறைய ஹோம்ஒர்க் இருக்குன்னுட்டு அப்பவே புலம்பிக்கிட்டு இருந்தான். அடுத்தது நாங்கள் ராத்திரிக்கு சமைக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்குல்ல, அதை போய் பாரு அப்படின்னு அன்னபூர்ணி அம்மா சொன்னதும் அவர் அங்கிருந்து ரூமுக்கு போயிட்டாரு. அம்மாடி காவேரி, வீடுனா அப்படி இப்படி தான் இருக்கும். எதையும் பெருசா பெருசா காக்காத. அவனை விடுமா. என்ன அந்த யூடியூப்ல இருக்கா மாதிரி தான் அந்த pasta பண்ணணுமா? அந்த யூடியூப் வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாரு. அதில் கொடுத்துருக்கா மாதிரியே கொஞ்சம் மாற்றி பண்ணு. ஏன்னா நம்ம வீட்டு ஆளுங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னு உனக்கு தெரியும்ல. இந்த தடவை ஒழுங்கா வரும் பாரு. சரிங்க அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரி அதில் கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பண்ணுறேன். ஒருவேளை அப்படி பண்ணாவாது சின்னவனும் சாப்பிடுவானோ என்னவோ. ஆனால் இன்னைக்கு என்னால் முடியாதுதா. இன்னைக்கு பண்ணதையே எல்லாம் பாழாக போயிடுச்சு. அதை கொண்டு போய் கொட்டி மற்ற எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். நான் 2-3 நாள் கழிச்சு பண்ணுறேன் அப்படி சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து போயிட்டா. 2-3 நாட்கள் போச்சு. அடுத்த நாளைக்கு அவளோட கணவருக்கு காஃபி கொடுக்க போனா காவேரி. என்னங்க என்னங்க எதிரிங்க, ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகுதுல. என்னங்க எப்பயுமே ரெடி ஆயிடுவீங்க, இன்னைக்கு என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
காவேரி, நீ முந்தா நேத்தி கொடுத்திய அந்த pasta, ஐயோ, அதை சாப்பிட்டு எத்தனை தடவை நான் பாத்ரூம்ல இருந்தேன்னு தெரியுமா? அது ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். அப்படி என்னதான் நீ பண்ணியோ அந்த பாஸ்தால.
ஆரம்பிச்சிட்டிங்களா என்ன குறை சொல்றதுக்கு? ஏங்க உங்க பையன் தான் அதை பண்ண சொன்னான், அவனுக்கு தாங்க நான் அதை பண்ணேன். அன்னைக்கே அது முடிஞ்சு போயிடுச்சு. உங்களுக்கு ஒரு நாள் கழிச்சு தான் இதெல்லாம் வருதுன்னா அப்போ ஏன் தப்பு இல்லை, உங்க மேலே தான் தப்பு. நீங்கள் தான் வேற ஏதாவது வெளியே வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. சும்மா என்னை வந்து சொல்ல வராதீங்க. முதல்ல ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிற வழியை பாருங்க, நேரம் ஆயிடுச்சுல.
அப்படி சொல்லிட்டு காவேரி கிச்சனுக்குள்ளே போயிட்டா. அங்கே டிஃபன் பண்ணுற வேலையை பார்த்துட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டாங்க. எல்லாரும் வீட்டில் பிஸியாக இருந்துட்டு அப்புறம் அவ கணவர் வெளியே போனதுக்கு அப்புறமா இவங்களுக்குலாம் என்ன மாதிரி pasta பண்ணால் பிடிக்கும்னு யோசிச்சா காவேரி. அப்பதான் ஆவக்காய் பிரியாணி பற்றி அவளுக்கு ஞாபகம் வந்தது. அட, நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ஆவக்கானா ரொம்ப பிடிக்கும். ஆவக்கால பிரியாணி எல்லாம் சாப்பிட்ருப்பாங்க, ஆனால் pasta சாப்பிட்ருக்க மாட்டாங்கல்ல. பேசாம ஆவக்காய் pasta பண்ணிட வேண்டியதா அப்படின்னு காவேரி நினச்சிட்டு ஆவக்காய் பாஸ்தாவை பண்ணா. அவ கணவரும் குழந்தைங்களும் வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு சுட சுட அதை பரிமாறினா.
அம்மா, இது ரொம்ப நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குது. ஸ்கூலில் என் ஃப்ரெண்டு கொண்டு வந்த பாஸ்தாவை விட இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா. ஆமாம், இந்த புது ஐடியா உனக்கு எப்படிம்மா வந்தது?
ஆமா காவேரி, இது இவ்ளோ ருசியா இருக்கு தெரியுமா? இந்த தெளிவு முன்னாடியே இருந்திருந்தா நீ இன்னும் அதை சூப்பரா செஞ்சிருப்ப. எனக்கும் வயிறு வலிலாம் ஏற்பட்டிருக்காது. அன்னைக்கு செஞ்சு வேஸ்டா போச்சு.
ஆமா ஆமா, நீங்க சொல்ற மாதிரி எனக்கு அவ்வளோ தெளிவுதான் இல்லை போங்க. இப்போதான் நிறைய அறிவும் தெளிவும் வந்துருச்சா, அதான் இந்த மாதிரி pasta எல்லாம் பண்றேன்.
ஏன் காவேரி, பேசாம ஆவக்கா பாஸ்தான்றத ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்?
ஆரம்பிச்சிட்டியா? அவளை ஏதாவது குத்த சொல்லல இல்லை கலாய்க்கலன்னா உனக்கு தூக்கமே வராதே. ஒழுங்கா பாஸ்தாவை சாப்பிட்றா அப்படின்னுட்டு குடும்பமாக அந்த ஆவக்காய் பாஸ்தாவை சாப்பிட்டுக்கிட்டு எல்லாரும் கேலி கிண்டலோட சந்தோஷமாக அவங்க குடும்பத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஆவக்காய் pasta அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்ததும் கூட. சேகர் அம்மாக்கு ராத்திரியிலேருந்து ஒரே ஒரு கவலை தான், இப்படி தன்னோட பையன் ராம்பாபு தினமும் குடிச்சிட்டு வரானே, ஏன் இவன் இப்படி இருக்கான்னுட்டு வருத்தப்பட்டாங்க. மருமக ராதிகாவும் கஷ்டப்படுறான்னு யோசிச்சாங்க. அப்பதான் ராம்பாபு எந்திரிச்சாரு.
ராதிகா, ராதிகா, எங்க இருக்க நீனு?
என்னங்க என்னங்க ஆச்சு சொல்லுங்கங்க.
காலையில நான் எந்திரிச்சு இவ்ளோ நேரம் ஆகுது, எனக்கு இன்னும் ஒரு டீ கூட வரல. இந்த வீட்டுல கொஞ்சமாவது யாருக்காவது பொறுப்பு இருக்கா? எல்லாம் உங்க இஷ்டப்படி இருக்கீங்க, என்ன கவனிக்க யாரும் இல்ல. என் அம்மாக்கு கூட என் மேல அக்கறையே வர வர இல்ல
அப்படின்னு ராம்பாபு சொன்னதுக்கு சேகரம்மாக்கு பயங்கர கோவம் வந்தது. அவங்க உடனே பலார்னு ஒரு அறை அரைஞ்சாங்க ராம்பாபுவை. அவங்க சொன்னாங்க,
ஏண்டா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? தினமும் இப்படி குடிச்சிட்டே வரியேடா. உன்னை நம்பி ஒரு பொண்ணை வேற நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன் உனக்கு. பாவம் ராதிகா, எவ்வளோதான் உன்னை அனுசரிச்சுட்டு போவா. அவ நிலைமையை யோசிச்சு பாத்தியா? வந்தவளை நல்லபடியா பார்த்துக்கணுன்ற அக்கறை இருக்கா உனக்கு? எவ்வளோதான் நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது. திருந்துடா. எதுக்குடா இப்படி குடிச்சிட்டு வந்து எங்க உயிரை எடுக்கிற? வாழ்க்கைய உருப்படுற வழியை பாரு.
அம்மா, ஆமாமா, நான் திருந்தணும், நான் உருப்படணும். இப்ப பாருமா, குளிச்சிட்டு வந்து நான் எப்படி உருப்பட போறேன், திருந்த போறேன்னுட்டு நீ சொன்னோன்னே எனக்கு புத்தி வந்துருச்சுமா. குளிச்சிட்டு வந்து நான் கண்டிப்பா திருந்துறேன், கண்டிப்பா உருப்படுறேம்மா, பாத்துக்கிட்டே இருமா, கண்டிப்பா மாறுவேம்மா.
அது என்னடா குளிச்சுட்டு வந்தோன்னே மாடுவேன்னு சொல்ற? ஆ, உன் பேச்செல்லாம் தண்ணியில தாண்டா எழுதி வைக்கணும், நீ திருந்தவே மாட்ட. அம்மாடி ராதிகா, ராத்திரி மீந்து போன சாதம் இருக்கும், அதை எடுத்துட்டு வந்து இவனுக்கு போடு, அதை சாப்பிட்டோம் இவன்.
ம் சரிங்க அத்தை அப்படின்னு ராதிகா போய் கிச்சன்லேருந்து நேற்று இருந்த சாதத்தை எடுத்துகிட்டு வந்து சூடு பண்ணி ராம்பாபுக்கு பரிமாறுறா. அதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு ராம்பாபு. ராம்பாபு இப்படி உருப்படாமல் இருக்கிறத பார்த்து சேகரம்மாவுக்கு பயங்கரமாக கவலையாக இருந்தது. அவங்க அம்மா வருத்தப்படுறதை பார்த்த ராம்பாபு,
அம்மா, ஏம்மா இப்படி அழுதுகிட்டு இருக்க? கண்ணுல ஏதாவது காரப்பொடி போட்டுட்டாளா என்ன உன் மருமக? இப்படி அழறியே, சொல்லுமா, நான் ஏதாவது டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போட்டுமா உன்ன? எதுக்கு இப்ப அழுதுகிட்டு இருக்க?
ஏங்க போதும் நிப்பாட்டுங்கங்க, சும்மா அத்தையே ஏதாவது சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களை கல்யாணம் பண்ண பாவத்துக்கு நானும் இந்த மாதிரி உங்ககிட்ட அவஸ்தைப்பட வேண்டியதாக இருக்கு. எப்போங்க நீங்கள் திருந்துவீங்க? ஏன் இப்படி குடிக்கிறீங்க? குடிக்காம இருங்கங்க, வாழ்க்கைய சந்தோஷமா வாழுங்க.
அப்பப்பப்பா, ஆரம்பிச்சிட்டீங்களா? மாமியாரும் மருமகளும் அட்வைஸ் மேல அட்வைஸா பண்ணுவீங்க. எப்ப பார்த்தாலும் குடிக்காத குடிக்காதன்னு. எனக்கு என்னவோ தோணுச்சு, அதனால குடிச்சேன். வேலை இருந்தா நான் ஏன் வேலைக்கு போகாம இருக்க போறேன்? எல்லாம் எனக்கும் தெரியும், நீங்க சொல்லிதான் நான் கேட்கணும்னு அவசியம் இல்ல
அப்படின்னு ராம்பாபு பேசும்போது சேகரம்மாவும் ராதிகாவும் கோவமா அவனை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் சேகரம்மா,
அம்மாடி ராதிகா, இவன் என்ன சொன்னாலும் மாற மாட்டான், நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம் வா.
அதுக்கப்புறமா ராதிகாவும் சேகரம்மாவும் வீட்டிலேருந்து விவசாய வேலை இல்லை தோட்ட வேலை பார்க்கறதுக்கு வெளியே போனாங்க. அங்கிருந்த அந்த நிலத்தோட தோட்டத்தோட ஓனர் அவங்க கிட்ட இப்படி சொன்னார். அவரு சேகரம்மா மேலே கொஞ்சம் கோவமா இருந்தார்.
இங்க பாரு சேகர் அம்மா, தினமும் வரீங்க, அப்படியே போறீங்க, பாதி பாதி வேலையா முடிச்சிட்டு போறீங்க, பாதி நாள் வரதும் இல்ல. ஒழுங்கா வந்தாதான் என்னால கூலிக்கு சம்பளத்தை தர முடியுமா? நீங்க பாட்டுக்கு அப்பப்ப வரத்துக்கெல்லாம் முடியாது.
ஐயா, எங்கள் வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனை, அதனால தான் எங்களால் சரியாக வர முடியல. இதை பாருங்க, இன்னைக்கு என் மருமகளையும் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேரும் எல்லா வேலையும் முடிச்சிடுறோம், கண்டிப்பாக நம்புங்க, சீக்கிரமாக முடிச்சிடுறோம் ஐயா.
ஆ சரி சரி, ரெண்டு பேரும் ஜாக்கிரதையா வேலையை பாருங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் வராமையும் பாத்துக்கோங்க. என்ன தொந்தரவு பண்ணாம இருந்தா சரி.
சரிங்க ஐயா. அதுக்கப்புறம் ஓனர் சொன்ன மாதிரி ஒரு சாக்கு பையில தோட்டத்தில் இருந்த மாங்காய் எல்லாத்தையும் பறித்து அதில் வச்சுட்டு இருந்தாங்க மாமியாரும் மருமகளும். கொஞ்ச நேரம் கழிச்சு சேகர் அம்மாவுக்கு வேலை செய்ய முடியல, கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அப்போ அவங்க,
அம்மாடி ராதிகா, ராதிகா, என்ன ஒத்தால சுத்துற மாதிரி இருக்கு, கண்ணெல்லாம் சொருகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா எனக்கு. ஐயோ அத்தை, இப்போ எந்த வேலையும் செய்யாதீங்க, அப்படியே உட்காருங்க, தண்ணி குடிங்க அத்தை. ராதிகா தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்கவும் சேகர் அம்மாவும் அந்த தண்ணியை குடிச்சாங்க. ராதிகா அவங்க கிட்ட இப்படி சொன்னா, அத்தை உங்கள் நிலைமை யாருக்கும் இப்படி வரக்கூடாது அத்தை. நீங்கள் எவ்வளோ சிரமப்படுறீங்க, உங்கள் பையன் நம்மளை புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும், நம்ம இப்படி கஷ்டப்படுறோம்னு அவருக்கு தெரியணும் அத்தை. ஐயோ வா ராதிகா, மறுபடியும் போய் வேலை பார்த்துடலாம். இவர் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறத பார்த்தோன்னா எஜமா திட்டுவார். அத்தை அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்கள் உட்காருங்க, நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு ராதிகா அவங்க அத்தையை உட்கார வச்சுட்டு சாயந்தரம் வரைக்கும் அவளே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. அவங்க அத்தை ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. ராதிகா அவங்க வேலையும் சேர்த்து பண்ணதுனால ரொம்ப டயர்டாயிட்டா சாயந்தரத்துக்குள்ள. ஆனா எல்லா வேலையும் முடிச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு எஜமானங்க வந்தார். அவங்க கிட்ட,
பரவாயில்லம்மா, இன்னைக்கு ரெண்டு பேரும் நல்லா வேலை பார்த்திருக்கீங்களே, எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க, சூப்பரா முடிச்சிருக்கீங்க. இதே மாதிரி தினமும் வேலை பார்த்துட்டீங்கன்னா சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
சரி சரிம்மா, நீங்க கூட கொஞ்சம் மாங்காவை வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க, நானும் நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு. ஆமாடி ராதிகா, நீ கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துட்டு போமா மாங்காவை, நான் பாத்துக்கிறேன் மத்ததெல்லாம்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி, எடுத்துட்டு போறேன். அதுக்கப்புறம் சேகர் அம்மாவும் ராதிகாவும் அவங்க ஓனர் கொடுத்த மாங்காய் அப்புறம் கூலி காசு இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனாங்க வீட்டுக்கு. கொஞ்சம் மல்லிகை சாமான் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அந்த காசில் மல்லிகை சாமான் வாங்கி மீதியை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருந்தா ராதிகா. அப்படியே ராத்திரி ஆச்சு. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சுது. அவ காசை டப்பாவில் போட்டிருந்தால பார்த்தா அது காணோம். ராம்பாபு அங்கே நின்றுட்டு இருந்தாரு. அப்போ ராதிகாக்கு பயங்கரமாக கோவமும் வந்தது. அவளுக்கு தெரிஞ்சு அவளோட கணவர் தான் டப்பால இருந்த காசை எடுத்தாரு. ஏங்க இப்படி இருக்கீங்க? கஷ்டப்பட்டு நேற்று தான் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த காசை சம்பாரிச்சிட்டு வந்தோம். இப்படி பெண்கள் சம்பாதிக்கிறத திருடுறீங்களே, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா?
நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, நீ திட்டுறதுக்கெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். நான் நல்லா இப்படிதான் இருப்பேன். எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த ஒயின் ஷாப் ஓனர் கடையை எப்படி நடத்துவான்? அவனுக்காகவாது நான் இருக்க தேவையில்ல.
அம்மாடி ராதிகா, இவன் திருந்தவே மாட்டான். இவன் எப்படியோ போறான். உன்னை பெத்ததுக்கு நான் அனுபவிக்கணும். ராதிகா, மத்தியானம் சமைச்சிட்டியாமா சாப்பிட்றதுக்கு? என்ன சமைச்சிருக்க? ஆ அத்தை, சமைச்சிட்டேன். மசாலா குழம்பெல்லாம் பண்ணியிருக்கேன். அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அத்தை, உங்களுக்கு பிடிக்கும். அப்படியா? மசாலா குழம்பா? சரி சரி, இருக்கட்டும். சரி வா, வேலைக்கு கிளம்பலாம் வாமா அப்படின்னுட்டு ராதிகாவும் சேகர் அம்மாவும் சேர்ந்து தோட்டத்துக்கு போனாங்க. அங்கே எல்லா சாக்கு மூட்டையிலையும் மாங்காய் எல்லாம் இருந்தது. ராதிகா சமைச்ச அந்த மாங்காய் மசாலா குழம்ப சாப்பிட்டே ஆகணும்னுட்டு நினச்சாங்க சேகர் அம்மா. உடனே மத்தியானம் ஆனதும் அதை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதை ருசி பார்த்து, சேகரம்மா ராதிகா கிட்ட இப்படி சொன்னாங்க. அடடா ராதிகா, நீ வச்சிருக்க இந்த மாங்காய் மசாலா குழம்பு சூப்பரா இருக்குமா, டேஸ்ட்டு செமையா இருக்கு. இவ்வளோ அற்புதமா எப்படிம்மா செஞ்ச ராதிகா? நிஜமா அத்தை? ஆமாம்மா, சூப்பரா இருக்கு. அப்படி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் அந்த தோட்டத்தோட ஓனர் அங்கே வந்தார். அவர் அதோட ஸ்மெல்லை பார்த்தே ரொம்ப ரொம்ப அவங்கள புகழ்ந்தார். அவருக்கு டேஸ்ட் பண்ண கொஞ்சம் மசாலா மாங்காவை கொடுத்தாங்க.
அடடடடா, ருசி ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப வரைக்கும் மாங்காய் ஊறுகாய் தான் ஃபேமஸ். இந்த மாங்காய் தொக்கு கிரேவிலாம் உன்னாலதான் ஃபேமஸ் ஆக போகுது போல இருக்கு. ஏமா பேசாம இதையே பண்ணி நீ விற்க வேண்டியதானே? ஒரு வருமானத்தை பார்த்தா மாதிரி இருக்கும் உனக்கும். நல்லா இருக்குமா?
சார், இதையே வியாபாரமா பண்ணா காசு வருமா சார்?
ஆமாமா, கண்டிப்பா லாபமா வரும். நல்லா வியாபாரம் பண்ணு, காசு நிறைய வரும். நான் உனக்கு உதவி செய்யறேன். என் மாங்காவை எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்ணு. அதுல ஒரு பங்கா எனக்கு கூட, நீயும் சிலதை வச்சுக்கோ. நல்லா முன்னேறி வாமா. பெண்கள் முன்னேறது நாட்டுக்கு நல்லதுதான். நல்லபடியா வருவ பாரு. ஏன்னா இது டேஸ்ட் நல்லா இருக்கு.
ஆஹா சார், எவ்வளோ நல்ல அவகாசம் கொடுக்குறீங்க நீங்கள். ராதிகா, சார் சொல்கிற மாதிரி கேட்டுக்கோ. இன்னைக்கே ஆரம்பி, தாமதிக்காம ஆரம்பி, கண்டிப்பாக முன்னேறுவோம்.
ஆ சரிங்க அத்தை.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் அதே மாதிரி மசாலா மாங்காவை தயார் பண்ணா ராதிகா. அதை பண்ணி ஒரு ஃபுல் டப்பாவில் பண்ணி வச்சுருந்தா. அதுக்கப்புறமா அதை கொண்டு போய் அங்கேருந்த ஒரு தள்ளு வண்டி எடுத்துக்கிட்டு அந்த ஓனர் விற்று ஆரம்பித்தார். நல்ல லாபம் வந்தது. சீக்கிரமாக எல்லா மசாலா மாங்காவும் காலி ஆயிடுச்சு. அன்னைக்கு சேலான எல்லா காசையும் எடுத்துக்கிட்டு அந்த ஓனர் ராதிகாவையும் அவ மாமியாரையும் பார்க்க வந்தார்.
ராதிகா, சேகரம்மா, நீங்க பண்ண அந்த மசாலா மாங்காய் சூப்பரா வியாபாரம் ஆச்சு. நல்ல லாபத்தை கொடுத்திருக்கு. 3 மடங்கு லாபம் வந்திருக்கு. உன் மருமக பண்ண அந்த மசாலா மாங்காக்கு தெரியுமா? என் பங்கையும் எடுத்துக்கிட்டு உங்க பங்கையும் நான் தரேன். இப்படியே தினமும் பண்ணா நல்ல முன்னேற்றம் வருமா. நானே இவ்ளோ வரும்னு எதிர்பார்க்கலமா. நல்லா இருக்கு.
அப்படியா சார்? சந்தோஷம் சார், சந்தோஷம்.
ஆமாமா, இந்த லாபத்துல பாதி உனக்கு பாதி எனக்குன்னு பிரிச்சிருக்கேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். இந்த வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி எல்லாம் இருக்கட்டுமா. எப்படி சீக்கிரமா முன்னேறணும்ன்ற வழிய பாரு. உனக்கு செய்யறதுக்கு ஆள் பத்தலனா யாராவது வேலைக்கு எடுத்துக்கோ. நிறைய பெரிய ப்ரொடக்ஷன் மாதிரி பண்ணு. இத பெரிய லெவல்ல பண்ணாதான் முன்னேற முடியும். நிறைய பேருக்கு இதை வியாபாரம் பண்ணாதான் நம்ம நிறைய காசு பார்க்க முடியும். சீக்கிரம் வேலையை முடி.
அந்த ஓனரே இவங்களுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி கொடுத்தாரு. அவர் கொஞ்சம் லாபம் எடுத்துட்டு மீதி அவங்களுக்கே கொடுத்தாரு. ராதிகாவும் சேகர் அம்மாவும் சொந்தமாக இப்போ வியாபாரம் பண்ணுறாங்க மசாலா மேங்கோ. இது இப்போ ஃபேமஸ் ஆகி ராதிகா அந்த ஊர் முழுக்க ஃபேமஸ் ஆனா நல்ல லாபம் வந்தது. ஓனர் அவங்களுக்கு தனியாகவே எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. இப்படி நல்லா வியாபாரம் பண்ணி லாபம் வந்ததில் பணக்காரங்களா மாறினாங்க. வீடெல்லாம் கட்டினா ராதிகா. இப்படி தன்னோட மனைவி ஜெயிச்சதை நினச்சி அவளோட கணவரும் மாற ஆரம்பிச்சாரு. ராம்பாபு ராதிகா கிட்ட,
என்னை மன்னிச்சிரு ராதிகா, இனிமேல் நான் இப்படி இருக்க மாட்டேன். உன்னோட வெற்றியை பார்த்து எனக்கே ஏதாவது சாதிக்கணும்னு தோணுது. உன் கூடவே நான் வேலை பார்க்கிறேன் ராதிகா.
அப்பா, என் பையன் திருந்திட்டான், இப்பவாது திருந்தினியேப்பா, நல்லபடியா உருப்படுப்பா, அது போதும் எங்களுக்கு.
எங்க ரொம்ப சந்தோஷங்க. நீங்க இந்த வார்த்தையை சொல்லணும் தான் நான் எதிர்பார்த்தேன். இது போதும். அன்னிலிருந்து ராம்பாபுவும் ராதிகா சேகர் அம்மாவோட சேர்ந்து அந்த மசாலா மேங்கோ பிஸ்னஸை பண்ண ஆரம்பிச்சாரு. அவங்களுக்கு உதவியாக இருந்தார். அந்த தோட்டத்தோட எஜமான் கூட இவங்களோட வெற்றியை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அவங்களுக்கு நல்ல லாபத்தையும் கொடுத்தாரு. இப்படி ராதிகாவோட மசாலா மேங்கோ பிஸ்னஸ் பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. மருமகளை நினைச்சு பெருமைப்பட்டாங்க மாமியார்.